கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான் பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாமாய் செய்யவல்லான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றா ஒன்றாகி நின்றான் உவந்து எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான் உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றார் வள்ள நடரா என் மகிழ்ந்து சித்தியலாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நின் உள்ளே நிறைகின்றான் சத்தியம் ஈது அந்தோ உலகி அரீரோ நீ விரலாம் சந்தோடமா இருமின் சார்ந்து ஐயா என்றோர் அழைக்கின்றேன் அப்பொழுதே ய்யே மகனே என்றெய்துகின்ற ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார் கொண்டு உலகத்தீ செப்பமுடன் போற்றுமினோ சேந்து அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான் துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானே தானான் உடையான் உளத்தே உவந்து தானே வந்தின் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான் தானே எனக்கு தருகின்றான் தானே நானாக புரிந்தான் என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் திறவு கோலும் கொடுத்தான் குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான் நிலையும் கொடுத்தான் நிறைந்து வினையும் மாயை விளையும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே யோவையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது மாயை இருள் அஞ்சி என விட்டே அகன்றனவான் எஞ்சலிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெலாம் போன தொலைந்து அம்மை திரோதை அகன்றாள் என விரும்பி அம்மை அருப் சக்தி அடைந்தனளே இம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்கு தா நானே தவம் புரிந்தே நான் இளத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்ட ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மே ஞான நிலை பெற்றே நன்றே மே சித்தியலாம் பெற்றே திரு அம்பலத்தாடி பத்தியலாம் பெற்ற பலன் தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தா என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தா இருள் அறுத்தான் ஆக்கமிக தந்தான் என்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்ன அப்பன் தீர்த்தான் பாட்டமாம் தீர்த்த மகிழ்வளித்தான்ஞானமளாம் தந்தான் நலம் கொடுத்தான் ஆட்டமெலாம் நீ என்றான் தன்னந்தவார் கடலை பாடுக நீ என்றான் பரன் தான் பேதம் தன்னை தவிர்த்த நானானான் பலவன் நந்தோ நான் வானாடர் செய்தற்கு அரியதவம் செய்தேன் மகிழ்கின்றேன் எய்தற்கு அரிய சுகம் ஏந்து வடிவும்டிவாம் நித்த வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும் போர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன் எங்கெங்கும் தான விளையாட்டியற்றத்தா வார்த்தையெல்லாம் நாயகன் சொல் வார்த்தையன்றே நான் உரைக்கும் வார்த்தையன்று நாட்டே நான் ஏன் உரைப்பேன் நான் ஆர் எனக்கெனவோர் ஞான உணர்வேது சிவம் ஊ நாடி நில்லா ஒழி மாங்காங்கு உரைக்கின்ற காரணமும் காரியமும் காட்டுவித்தான் தாரணியில் கண்டேன் கழிக்கின்றேன் கங்குல் பகல் அற்றவிடத்து உண்டே அமுதம்பு வந்து துன்மார்க்கம் எல்லாம் விட்டே சுத்த சிவசன் மார்க்க சங்கம் தலைப்பட்டேன் என்மார்க்கம் நன்மார்க்கம் என்றே வாநாட்டார் புகழ்கின்றார் மண்மார்க்கத்தாலே மகிழ்ந்து பண்மார்க்கம் எல்லாம் பசையற்று ஒழிந்தனவே சன்மார்க்கம் ஒன்றே தழைத்ததுவே சொன்மார்க்கத்து எல்லா உலகும் இசைந்தனவே எம்பெருமான் கொல்லா நெறியருளை கொண்டு சாதி குலம் என்றும் சமய மதம் என்றும் உபநீதி எல்லா நீட்டென்றும் ஓதுகின்ற பேயாட்டமெல்லாம் பிதிர்ந்து ஒழிந்தவே பிரர்தம் வாயாட்டம் தீர்ந்தனவே மற்று சிந்த குலம் தவிர்த்து சிற்றம்பலப் வந்தான் எனைத்தான் வலிந்தழைத்தே ஐந்தொழிலும் நீயே செய்க்கே நேர்ந்தளித்தான் என்னுடைய தாயே அனையான் தனித்து கூகாயன அடுத்தோர் கூடிய வண்ணம் சாக வரம் எனக்கே தந்திட்டேகாயன மறைகள் ஏத்தும் சிற்றம்பலத்தான் மாகாதலா மகிழ்ந்து நாடுகின்றது நாட்டமதே நான் உலகில் ஆடுகின்றது எந்த எருள் ஆட்டமதே பாடுகின்ற பாட்டெல்லாம் அம்பலவன் பாதமலர் பாட்டே நீட்டெல்லாம் மாங்கவன் தன்னீட்டு சத்தியம் செய்கின்றேன் சகத்தேர் அறிமின்கள் சித்தியெலாம் வல்ல சிவம் ஒன்றே நித்தியம் என்றென்னும் எண்ணத்தாலே நம் எண்ணமெல்லாம் கைகூடும் நன்னுமின்பத்தேன் என்று நாநேதவம் புரிந்தேன் நம் பெருமா நல்லருளா நானே அருக் நாடடைந்தேன் நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன் இடியாமல்லாடுகின்றேன் இங்கு யோலகும் மண்டங்கள் எத்தனையும் நான் காண யோலகில் எந்தை என யோ உயிரும் சன்மார்க்க சங்கம் அடைய செய்வித்தே என் மார்க்கம் காண்பேன் இனி சாத்திரங்கள் எல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றி நேத்திரங்கள் போல் காட்ட நேராவே நேத்திரங்கள் சிற்றம்பலவன் திருவருள் சீர்வண்ணம் என்றே உற்றி அறிந்தேன் உவந்து உந்து வேதாகமங்கள் என்று ஆடுகின்றே வேதாகமத்தின் விளைவரீ சூதாகச் சொன்னவளால் உண்மை வெளி தோன்ற உரைக்கவில்லை என்ன பயனோ இவை சாகாத கல்வி தரமறிதல் வேண்டும் என்றும் வேகாத கால் உணர்தல் வேண்டும் உடன் சாகாத்தலையறிதல் வேண்டும் தனியருளால் உண்மை நிலை அடைதல் வேண்டும் நிலத்து பொய்வுரை என்று எண்ணுதிரேல் போமின் புறக்கடையில் மேயுறை என்று எண்ணுதிரேல் மேவுமினோ ஐயனருள் சித்தியலாமல்ல திருக்கூத்து உலவாமல் இத்தினம் தொட்டு ஆடுகிற்பங்கு வான் வந்த தேவர்களும் மாலயனும் மற்றவரும் தான் வந்து சூழ்ந்தார் தலைக்கடையில் தேன் வந்த மங்கை சிவகாம வல்லியொடும் எம்பெருமான் இங்கு நடம் செய்வார் சத்தியெலாம் கொண்ட தனித்தந்தை நடராயன் சித்தியெலாம் வல்லான் திருவாளன் நித்தியன் தான் ஊழிபல சென்றாலும் ஓவாமல் இவ்விடத்தே வாடி நடம் செய்வான் மகிழ்ந்து தொடங்கி இங்கே எம்பெருமான் என்னாலும் நன்று துலங்க நடம் புரிவான் என்றும் என் சொல் சத்தியம் என்று எண்ணி சகத்தீர் அடைமின்கள் நித்தியம் பெற்று உயலாமி என் உடலும் என் பொருளும் என் உயிரும் தான் கொண்டான் தன் உடலும் தன் பொருளும் தன் உயிரும் என்னிடத்தே தந்தான் அருட்சிற்சபயப்பா என்றழைத்தே வந்தான் வந்தான் உள் மகிழ்ந்து செத்தாரை எல்லாம் திரும்ப எழுப்புதல் இங்கு எத்தால் முடியுமெனில் எம்மவரே சித்தா மறுப்பெருஞ்சோதி அதனால் முடியும் தெருட்பெரும் சத்தியம் ஈதே யூலகில் செத்தாரை எல்லாம் எழுகையெனில் உலகும் போற்ற எழுந்திருப்பா சிற்றம் சிற்றம்பலத்தான் திருவருள் பெற்றார் நோக்கம் உற்றவரை உற்றவர்கள் ஒற்று யான் பொரிதல் வேண்டும் கொல் உலகில் செத்தாரை ஊன் புரிந்து மீள உயிர்ப்பித்தல் வான் புரிந்த அம்பலத்தான் நல்லருளாலந்தோ நான் மேற்போர்த்த கம்பலத்தாலாகும் கழித்து ே உலகில் இறந்தார் எழுதல் மிக அந்நே அதிசயமென்றாடுகின்றார் இந்நே திருஅம்பலத்தான் திருநோக்கம் பெற்றார் குரு அம்பலத்தே என்றொன் ஆடாதீர் சற்றும் அசையாதீ வேறொன்றை நாடாதீர் பொய் உலகை நம்பாதீர் வாடாதீர் சன்மார்க்க சங்கத்தை சார்வி விரைந்து இனிங்கு என் மார்க்கமும் ஒன்றாமே மார்க்கமெலாம் ஒன்றாகும் மாநில தீர்வாய் மைது தூக்கமெலாம் நீக்கி துணிந்து உளத்தே ஏக்கம் விட்டு சன்மார்க்க சங்கத்தை சார்ந்திடுமின் சத்தியம் நீர் நன்மார்க்கம் சேர்வீர் இந்நா இந்நாளே கண்டீர் இறந்தார் எழுகின்ற நன்னால் என் வார்த்தைதனை நம்புமினோ இந்நாள் அருட்பெருஞ்சோதி அடைகின்ற நாள் மேயருட்பெருஞ்சத்தியம் சத்தியம் மாந்திருக்கும்மரங்கால் யூலகில் சாமாந்த ராகாத்தரம் பெறவே காமாந்த காரத்தை விட்டு கருதுமினோ இத்தருணம் நீரத்தை சேந்தி வீணே பராக்கில் விடாதீர் உமதுளத்தை நானே உடைய நமரங்காள் உணாக தெள்ளமுதம் இன்றெனக்கு சேர்த்து அளித்தான் சித்தாட உள்ளியனாள் ஈதறிமின் உற்று போற்றி உரைக்கின்றேன் பொய் என்று இகழாதி நாற்றிசை கண் வாழும் நமரங்கா ஆற்றலருள் அப்பன் வருகின்றான் அருள் விடையாட்டு ஆடுதற்கு என்று இப்புவியில் இத்தருணம் ஆளுடைய நம்முடைய அப்பன் வருகின்ற நாள் எதுவோ என்று நலியாதி நீழ நினையாதி சத்தியம் நான் ஏந்துரைத்தே இந்நாள் அணையான் வருகின்றான் ஆ ജോതി അരുപെരുോതി തനിപ്പരുണെ അരുപെ ജോതി ജ്യോതി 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 സുയം ജ്യോതി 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 പരം ജ്യോതി ജോതി ஜோதி அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி म्यो दि व्योम ज्योति एर् ज्यो दिवीर् ज्योदि एो दि गजोदि एो दि नीडु